கூட்டணி நெருக்கடி, காங்கிரசின் ஆட்சியில் பங்கு கோரிக்கைக்கு திமுக திடமான இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான திமுக கூட்டணி விவாதங்கள் தீர்மானம் அடைஞ்சிருக்கு. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு கோரிக்கைய தொடர்ந்து முன் வச்சு வருது. ஆனா முதல்வர் ஸ்டாலின் அண்ணா அறிவாலய சந்திப்புல இதுக்கு தெளிவான மறுப்பு தெரிவித்ததா தகவல். ஆட்சியில் பங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறது தான் திமுகவோட நிலைப்பாடு. இன்னைக்கு வீடியோவுல இந்த முக்கிய முடிவோட பின்னணி, காங்கிரஸோட கோரிக்கை, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணி சமன்பாட்டுல என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்வோம் வாங்க. காங்கிரசின் கோரிக்கை ஆட்சியில் பங்கு எதற்கு அப்படின்னு பாப்போமா? இதோட பின்னணி என்னதுன்னா, போன தேர்தல்ல காங்கிரஸ் போட்டியிட்ட இருபத்தி அஞ்சு தொகுதிகள்ல பதினெட்டுல வெற்றி அடைஞ்சிருக்கு. இது கட்சிக்கு பேரம் பேசும் பலத்தை கொடுத்திருக்குது. கோரிக்கை என்னதுன்னா, தேர்தலுக்கு அப்புறம் உருவாகும் திமுக அரசோட தேர்தலுக்கு அப்புறம் உருவாகும் திமுக அரசோட மந்திரி பதவியோ இல்ல முக்கிய துறைகளோ வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இதுக்கான காரணங்களை ஒவ்வொன்றா பார்ப்போவாங்க. முதல்ல கட்சியோட செயல்பாட்டுக்கான அதிகாரம் தேவை. ரெண்டாவது தமிழக காங்கிரஸோட சுயநிலை காட்டுதல். மூணாவது தேசிய காங்கிரஸ் தலைமையோட உள்ளூர் கோரிக்கை. திமுகவின் திடமான நிலைப்பாடு ஏன் இல்லை என்கிறார் ஸ்டாலின். திமுகவோட கருத்துக்களை நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் அடிப்படையில பார்ப்போமா? முதல்ல தவறான பின்பம். ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற பேச்சு திமுக தனிச்சு பெரும்பான்மை பெற முடியாது அப்படிங்கிற தவறான பின்பத்தை உருவாக்கும். திமுக வலுவான கட்சி அப்படிங்கறத மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ரெண்டாவது தேவையற்ற குழப்பம். தேர்தல் நெருங்கும் சூழல்ல இது கூட்டணிக்குள்ள தேவையற்ற பூசல்களை உருவாக்கி ஒற்றுமையை குலைக்கும். மூணாவது கட்சியின் நம்பிக்கை. திமுக தனிச்சு பெரும்பான்மை பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுக்கு கூட்டணி கட்சிகளோட ஆதரவு மட்டும்தான் தேவை. நாலாவது முந்தைய ஒப்பந்தம். கடந்த தேர்தல்ல ஆட்சியில் பங்கு ஒப்பந்தம் இல்ல, இப்ப மட்டும் ஏன்? சிதம்பரம் சந்திப்பு என்ன முடிவு? சமரசங்கள் என்ன? அண்ணா அறிவாலய சந்திப்புல, அதாவது ஸ்டாலின் வெர்சஸ் சிதம்பரம், அங்க என்ன நடந்திருக்கலாம்? முதல்ல திமுக நிலை. திமுகவோட நிலை என்னதுன்னா, ஆட்சியில் பங்கு பேச்சே இல்ல, ஆனா தொகுதி ஒதுக்கீட்டுல சில சமரசங்களை செய்து கொள்வோம். அடுத்து காங்கிரசின் நிலை, கூட்டணியை தொடர வேண்டும், சீக்கிரமாவே தொகுதி பங்கீட்டு குழு அமைக்க வேண்டும். முடிவு என்னதுன்னா, ஆட்சி பங்கு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. ஆனா தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் சீக்கிரமாவே தொடங்கும். காங்கிரசுக்கு இன்னும் சில தொகுதிகள் கிடைக்கலாம். காங்கிரசுக்கு மாற்று வழிகள். தாவேகாவுடன் கூட்டணியா? திமுகவோட நிலைப்பாட்டுல காங்கிரசுக்குள்ள ரெண்டு கருத்துக்கள் நிலவுது. அது என்னன்னு பாத்துருவோமா?
முதல்ல திமுகவுடன் இணைந்தே தேசிய தலைமை விரும்புவது இதத்தான், ஆதரவு குறைஞ்சு போக கூடாது. ரெண்டாவது தவெகவுடன் கூட்டணி. கொஞ்சம் பேரு இந்த புதிய விருப்பத்தை பேச தொடங்கி இருக்காங்க. ஆனா இது ரொம்பவே அபாயகரமான நகர்வு. தவெகவோட சிஎம் கண்டிஷன் காங்கிரசுக்கு பொருந்துமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கணிதம், தொகுதிகள் வெர்சஸ் அதிகாரம். திமுக லாஜிக். தொகுதிகள் அதாவது வாக்குகளும் ஆதரவுகளும் சரிசமமா இருக்கு. காங்கிரஸ் அதிக தொகுதிகளை வென்றா தேர்தலுக்கு அப்புறம் அரசியல் கணிதத்தோட அடிப்படையில பேச்சு நடக்கும். முன்கூட்டிய ஒப்பந்தம் இல்ல. காங்கிரஸ் பக்கம் தொகுதிகளை வலுப்படுத்துறதா இல்ல அதிகாரத்துக்கான பேரமா? இப்ப தொகுதிகள் தான் முக்கியம். இங்க பெரிய படம் என்னதுன்னா திமுக, காங்கிரஸ் அப்புறம் இடதுசாரிகளோட ஆதரவு இல்லாம தனிச்சு ஆட்சி அமைக்க முடியாது. அதனால தொகுதி பங்கீட்டு பேச்சு ரொம்பவே முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி பங்கு பேச்சு இல்லாம தொகுதி பங்கீடு பேச்சோட முன்னேறும். உங்களோட கருத்து என்ன? திமுக ஆட்சி பங்கு கோரிக்கைய நிராகரிப்பது சரியானதா? காங்கிரஸ் திமுக கூட்டணியில தொடர வேண்டுமா இல்ல தவெகவுடன் பேச்சு நடத்த வேண்டுமா? இந்த முடிவு கூட்டணிக்கு பலமா இல்ல பலவீனமா? கமெண்ட்ல உங்களோட கருத்தை சொல்லுங்க.